பழமொழி நானூறு பாடல் வரிசையில் இளமைக்கால கல்வியோட முக்கியத்துவத்தை வந்து ஒரு பாடல் மிக அழகாக எடுத்து உரைக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சரத்து இருபத்தி ஒன்றின் கீழ் கல்வி உரிமை சட்டம், ரைட் டு எஜுகேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ஆறு மற்றும் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்விங்கிறது ஒரு அடிப்படை உரிமை. அவங்களுக்கு வந்து இலவச மற்றும் கட்டாய கல்வியோட முக்கியத்துவத்தை வந்து விவரிக்கிறாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு வயதிலையும் நிறைவேற்றிய கடமைகள் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. அதை நம் முன்னோர்கள் சில பழமொழிகள் மூலம் வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. பருவத்தே பயிர் செய், ஆடிப்பட்டம் தேடி விதை, தும்பை விட்டு வாழை பிடியாதே அப்படின்னு. பருவத்தே பயிர் செய்யினா ஒவ்வொரு பயிரும் அதிக மகசூலை பெறுவதற்கு அதுக்கேற்ற உகந்த பருவ சூழலில் வந்து விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் சிறந்த விளைச்சல் வந்து கைகூடும். அதே போல் ஆடிப்பட்டம் தேடி விதைனா ஆடிப்பெருக்கு என சொல்லப்படும் ஆடி பதினெட்டாம் நாள் ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு ஆடிப்பட்டத்தை வந்து உறுதி செய்யுங்கிறது நம்ம கலா கலாச்சாரத்தோட நம்பிக்கை. விவசாயமும் ஆடியும் ஒன்றுக்கு ஒன்று வந்து தொடர்புடையது. தும்பை விட்டு வாழை பிடியாதே அப்படின்னா மாட்டையோ கண்ணுக்குட்டியோ பிடிச்சு மொளை குச்சியில் வந்து கட்டி போடணும்னா அதனோட கழுத்தில் நீளம் அதிகமில்லாத ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு கயிறு வந்து இருக்கும். அந்த கயிற்றுக்கு பேர் தான் தும்புன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது நம்ம மாட்டை கட்டி போடணும்னா அந்த தும்பை பிடிச்சி கட்டி போ இழுத்து கட்டி போடணும் ஒழிய வாலை பிடிச்சி இழுத்து கட்டி போட முடியாதுங்கிறது தான் தும்பை விட்டு வாலை பிடியாதே அப்படிங்கிறாங்க. ஆற்றும் இளமைக்கண் கற்கலான் மூப்பின் கண் போற்றும் எனவும் புணருமோ, ஆற்றச் சுரம்போக்கி ஒல்கி கொண்டார் இல்லையே இல்லை அறம்போக்கி கூலி கொண்டார் என்பது செயல். இந்த செயலில் முதல் இரண்டடி அர்த்தத்தையும் ரெண்டாவது ரெண்டடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல பழமொழிகளை வந்து கொண்டது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆற்றச் சுரம்போக்கி உலக கொண்டார் இல்லையே அப்படிங்கிறது ஒரு பழமொழியும், இல்லை மரம்போக்கி கூலி கொண்டாருங்கிறது இன்னொரு பழமொழியும் இருக்குது. இதனோட அர்த்தத்தை வந்து நம்ம பார்ப்போம். ஆற்றும் இளமை கண், கல்வியை கற்றதற்குரிய இளமையில கற்கலான் கல்லாதவன், மூப்பின் கண் போற்றும் முதுமையின் முதுமையின் கண் கற்று வல்லவனாவான் எனவும் புணருமோ என்று சொல்லுதல் கூடுமோ அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். கல்வியை கற்க வேண்டிய வ இளமை காலத்தில் வந்து கல்லாதவன் முதுமை அடைந்த பின் கற்று வல்லவன ஆவான் என்பதுக்கு வந்து சாத்தியக்கூறு இல்லைங்கிறது தான் இதனோட அர்த்தம். ஆற்றச் சுரம்போக்கி மிகவும் வழியை கடக்க விட்டு உள்கு கொண்டார் இல்லை, தீர்வை பொருள் அடைபவர்கள் இல்லை. ஒரு சுங்கசாவடி வந்து இருக்குது. அந்த சுங்கசாவடியில் வந்து வாகனங்களுக்கு வந்து வரி வசூல் வந்து பண்ணுறாங்கன்னா அந்த வசூல் பண்ணிட்டு தான் அந்த வாகனத்தை வந்து கடக்க கடக்க அனுமதிக்கணும். வண்டியை கடக்க விட்டுட்டு மறுபடியும் அந்த தேடி பிடிச்சு வசூல் செய்யறங்கிறது முடியாத காரியம். மரம்போக்கி கூலி கொண்டார் இல்லை. ஒரு ஆற்றுல ஆட்களை ஓடத்தில் ஏற்றி இன்னொரு கடையில் இன்னொரு கரையில் விடக்கூடிய ஒரு ஓடக்காரர் ஆட்களை ஏற்றுறதுக்கு முன்னாடியே அந்த தூரத்தை வந்து கடக்கக்கூடிய கட்டணத்தை வந்து வசூல் பண்ணிடணும். ஆட்களை ஏற்றி அந்த கரையில் வந்து கடக்க விட்டுட்டு மறுபடியும் வந்துட்டு அவங்ககிட்ட வசூல் செய்யணுங்கிறது முடியாத காரியம். இதில் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, கல்வியை வந்து இளமை காலத்திலேயே கற்க வேண்டும். வயதான பின் அதை கற்று அதில் வந்து வல்லவன் ஆவான்ங்கிறது வந்து சாத்தியக்கூறு இல்லை அப்படிங்கிறத அந்த செயல் வந்து எடுத்து சொல்லுது. மீண்டும் சந்திப்போம்.